இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல மட்டும் இல்ல, போன சீசன்லயும் குறும்படம் அப்படிங்கிறது போடப்படல. சோ இந்த 2 வருஷத்துல போடப்பட்ட முதல் குறும்படம் இதுதான். சாண்ட்ராவுக்கு பிக் பாஸ் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்திருப்பாரு. அதுல சாண்ட்ரா இறங்கி வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருப்பாங்க. அத குறும்படமாக பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கும் போட்டு காட்டியிருக்கிறாங்க. அதுல அரங்கம் அதிர சாண்ட்ராவுக்கு வேற லெவல்ல ஆடியன்ஸ் கிளாப் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உறைஞ்சு போயிருக்கிறானுங்க. ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றதை நம்ம தெளிவா பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி சண்டே எபிசோட்ல என்னென்ன விஷயங்கள் பேசப்படும், என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டா சொல்றேன். கமுருதீனை வச்சு செஞ்சிருக்காரு, ரோஸ் பண்ணியிருக்கிறாரு. எதுக்காகனா இந்த பிராங்க் மேட்டருக்காக. அதுக்கப்புறம் நம்ம தலைவன் எவிக்ட் ஆகி வெளில வந்திருக்கிறாருல, வர்றதுக்கு முன்னாடி வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. எல்லாம் எவிக்ட் ஆகி வர்றப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்திருப்பாங்க. ஆனா நம்ம தலைவன் 1 மணி நேரம் அழுது புலம்பி உருண்டு புரண்டு என்னென்னமோ பண்ணிட்டு தான் வெளில வந்திருக்கிறான். கையெடுத்து கும்பிட்டுருக்கிறான், என்னை தயவு செஞ்சு பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்பாதீங்க அப்படின்னு. இந்த பிரவீன்ராஜ் தேவ சகாயம் கதறி அழுதது பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு கண்ணீர் வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவன் ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேரை வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஆரோரா சின்க்ளேரை பொழக்கிறத தன்னுடைய ஃபுல் டைம் டியூட்டியா வச்சிருக்கிறாரு விஜய் சேதுபதி. இந்த வாரமும் பிக் பாஸ்ட சொல்றேன், கதவை திறக்க சொல்றேன், தயவு செஞ்சு வெளியில போயிரு அப்படிங்கிறாரு. ஏன்னா ஆரோராலாம் இருந்து என்ன பிரயோஜனம், எதுக்கு அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்குங்கிறதே தெரியல. போன வாரம் கூட துஷார் ஆரோரா 2 பேரும் எந்திரிச்சு நில்லுங்க, பாத்தீங்களா, நாங்க வந்து ஆடியன்ஸை உள்ள வச்சிருக்கோம், இவங்க 2 பேரும், உங்க 2 பேருக்கு ஏசி காத்து நல்லா வருதா, நல்லா சாப்பாடு இருக்கா, இந்த வாரம் கூட காலையில என்ன சாப்பிட்டீங்க ஆரோரா, பொங்கல் சாப்பிட்டேன், பொங்கல் சாப்பிட்டா மத மதம் தான் இருக்கும், உட்காருங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஹியூமிலியேஷன் தெரியுமா, எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா. இதையும் தாண்டி துஷார் யோசிச்சு போன வாரம் நம்மளை இவ்வளவு தூரம் மானபங்கப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாருன்னு அவனுக்கே ரோசம் வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டான். ஆனா இந்த ஆரோரா சின்க்ளரை அடிச்சும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, என்ன சார்காஸ்டிக்கா பேசியும் பார்த்தாச்சு, அது வெளியில வந்து ஒரு கேம் ஆடுற மாதிரி தெரியல. ஸோ ஆரோரா சின்க்ளருக்கு வச்சு வரு வரு வருன்னு வறுத்து விட்டுருக்கிறாரு மனுஷன். அதுக்கப்புறம் இந்த அமித் பார்கவ் மற்றும் எஃப்ஜே இவங்க 2 பேருக்கு நடுவுல பஞ்சாயத்து. வந்த கெஸ்ட் என்ன இப்படி பெர்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க, அப்படி பெர்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஜே சொல்றான். சார் அதெல்லாம் இல்ல சார், தீபக்கே வந்து இவனை அடக்கி தான் வாசிக்க சொன்னாரு, இவன் தான் வாங்கின காசுக்கு மேல கூறான் கொய்யா அப்படின்னு அமித் சொல்ல, தீபக்கை கூப்பிட்டுறலாமா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்ல, சர்ப்ரைஸ் என்ட்ரியா தீபக்கு மைக்கோட வராரு. வந்தவர் அமித் பார்கவ் கிட்ட அப்படியெல்லாம் நான் ஒன்னும் சொல்லவே இல்லையே பிரதர் அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சதாக சொல்லப்படுது. என்னடா எஃப்ஜேக்கு ஃபேவரா கொண்டு போயிட்டு இருக்கீங்க கேமை. எஃப்ஜேவை 100 நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கணுங்கிற முடிவை இந்த மேக்கர்ஸும் விஜய் சேதுபதியும் எடுத்துட்டாங்க. நமக்கு அப்பவே சந்தேகம், இந்த எஃப்ஜேவும் விஜய் சேதுபதியும் ஒன்னா இருக்கிற மாதிரியான போட்டோஸ் சமூக ஊடகங்கள்ல உலா வந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப எஃப்ஜேக்கு ஃபேவரிசத்தை சேனலும் விஜேஎஸும் பண்றாங்களாங்கிற கேள்வி எழுது. ஏன்னா அவன் வெளியில போக வேண்டிய ஆள் இந்த வாரமே.
ஆனா பிரவீன் ராஜ் அவனுடைய ஒட்டுமொத்த இன்புட்டையும் போட்டிருக்கிறான். வீட்டு தலையா இருக்கும்போது அவன் ஏதோ ஒண்ணு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். டாஸ்க்னு வரும்போது உயிரை கொடுத்து விளையாண்டுருக்கிறான். Tushar started playing his game this week. அவனுங்க 2 பேரையுமே உள்ள வச்சுட்டு எஃப்ஜேவையும் ரம்யாவையும் அமிச்சிருக்கலாங்கிறது தான் பல பேருடைய கருத்தா இருக்கு. அப்போ எஃப்ஜேக்கு ஃபேவரா ஒரு கேமை இவங்க அப்படியே திசை திருப்பி கொண்டு போறாங்க பாருங்க. அமித் பார்கவ் மேல பழிய போட்டு அப்படியே எஃப்ஜேக்கு ஃபோக்கஸை திருப்பி அவனை வந்து டாப் 5ல கொண்டு வருவதற்கான முயற்சியை சேனல் செய்துங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது. ஆரோரா சின்க்ளேரை தொடர்ந்து வியனாவையும் தலைவன் விட்டு வைக்கல. சாட்டர்டே எபிசோடு பார்த்தவங்களுக்கு தெரியும், விஜய் சேதுபதி அவர்கள் ஃபுல் சார்காஸ்டிக் மூட்ல தான் இருந்தாரு. இருக்கிறவங்க எல்லாரையும் வச்சு செஞ்சாரு. குறிப்பா கனி எல்லாம் நீங்க சுகர் கோட் இல்ல சுகர் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லி வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி வியனாவையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற நியூஸ் நமக்கு வந்திருக்கு. ஸோ வியனாவெல்லாம் வெளியில கேள்விப்படும் போது ஷாக்கிங்கான நியூஸ் நிறைய வருது. கிட்டத்தட்ட அக்கா 15 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான் பிஆருக்கு, பாட்டு ஓட்டுக்கு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்குன்றாங்க. டேய் 16.5 லட்சம்னா என்னடா சாதாரண விஷயமாடா? டைட்டில் வின்னருக்கு வந்து கிடைக்க போற அமௌண்ட்டே வெறும் 35 லட்சம் தான்டா. அதுல பொட்டியை தூக்கிட்டு 10 லட்சத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா மிச்சம் இருக்கிறது 25 லட்சம் தான்டா. வாங்குற காசை ஒருவேளை வியனா டைட்டில் ஜெயிச்சா கூட அந்த 25 லட்சத்தை வச்சு 16 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிருக்குன்னா மிச்சம் கிடைக்க போறது 8-9 லட்சம் தானடா. இதுக்கு எதுக்குடா இவ்வளவு செலவு பண்ணணும்? அது உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியாது, அதுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்ல. ஆனா சமூக ஊடகங்கள்ல ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு, வியனா இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாங்க பிஆருக்காக அப்படின்னு. சரி ஓகே, அதெல்லாம் வெளியில நடக்கிற விஷயம், அதெல்லாம் ஓரமா தூக்கி வச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம பிரவீன் ராஜ் தேவ சகாயம் அவனை வந்து எவிக்ட் பண்ணப்ப அவனால நம்பவே முடியலையா, நான் எப்படிங்க எவிக்ட் ஆனேன், எப்படி இது நடந்துச்சு, what a medical miracle அப்படின்னு உருண்டிருக்கான், புரண்டிருக்கான், தட்டி இருக்கான், தாளம் போட்டிருக்கிறான். நோ, இந்த வாய்ப்பை நான் எப்படி பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி இருக்கிறான். ஒரு மணி நேரம் ஆயிருக்கு அவன் எல்லாத்தையும் முடிச்சு அங்க வந்து கிளம்ப முடியாது, நான் போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சு அவனை இருக்கிறவங்க எல்லாம் துண்டு கட்டா தூக்கிட்டு வந்து கதவுக்கு வெளியில தூக்கி போட்டு ஒரு வழியா அவனை வெளியில அனுப்பியிருக்காங்க. ஆனா இது உண்மையிலேயே அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா எஃப்ஜே ரம்யாலாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த பிரவீன் ராஜ்ன்றவன் வெளியில போறது அப்படிங்கிறது புரியல. Because அவன் வந்து பிக் பாஸ் ரூல்ஸை மீறினது இல்ல, அவன் கொடுத்த டாஸ்கை வந்து ப்ராப்பரா பண்ணியிருக்கான். வீட்டு தலையா வந்து அவன் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்கிறான், அது ஃபெயிலியர் இல்ல சக்சஸ்ஃபுல் அது எல்லாத்தையும் தாண்டி he tried his level best for the game அப்படிங்கிறப்ப அவனை நீங்க உள்ள வச்சிருக்கலாம். அந்த பிராங்க் மேட்டர்ல கூட அந்த பிராங்க்ல அடி வாங்கினாங்க, பலார்னு வச்சாங்க கமருதீன். எத்தனை பேர் அடி வாங்கிட்டு இருப்பான், நான் அந்த கேரக்டராவே மாறி நான் அந்த அடியை நான் வாங்கிக்கிறேன், ஒரு கலைஞன்னா அதை தாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்போ அந்த கேமுக்கு அவன் ஏதோ ஒரு விஷயத்த டெடிகேட்டடா செய்யணும்னு நினைக்கிறான். அவனை போய் நீங்க வெளியில துரத்துறது அப்படின்றது அன்ஃபேர் அப்படின்னு தான் தோணுது. பட் சீசன் 7ல வந்து இந்த விஜய் வர்மா, அனன்யாவெல்லாம் ஒயில் கார்டுல திரும்ப விட்டாங்க. அதே மாதிரியான வாய்ப்பு பிரவீன் ராஜுக்கோ இல்ல துஷாருக்கோ கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு இந்த வாரம் 2 மேட்ரு பயங்கர ஷாக்கா இருந்திருக்கும். ஒன்னு இவனுங்க பண்ண பிராங்கு, இன்னொன்னு வந்து சாண்ட்ராக்கு வந்து கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்கு. இந்த பிராங்க் மேட்டர்ல நம்ம தலைவன் திவாகர் சாண்ட்ராவை கூப்பிட்டு சொல்றான், இது உண்மையிலேயே நடந்திருக்கும். இது கமருதீன் உண்மையிலேயே அடிச்சிருப்பான். ஆனா சேனல் வந்து தப்பா போயிடும். நம்மெல்லாம் வந்து தப்பா நினைச்சுக்க கூடாதுன்றதுக்காக இத பிராங்க்ன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்லுவாரு. அதுக்கு விஜய் சேதுபதி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க திவாகர் அப்படின்னு இருப்பாரு. எப்படி ஒரு கோணத்துல யோசிக்கிறான் பாருங்க. இது தப்பா போயிடக்கூடாது, இதை பூசி முழுகிறதுக்காக நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராட்ட சொல்லுவாரு. சாண்ட்ரா ஓ அப்படியா, ஓ அப்படி கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சுவாரஸ்யமா இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது வந்து சாண்ட்ராவுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க். ஆனா அதனாலதான் வந்து சாண்ட்ரா வந்த கெஸ்ட் கிட்ட அந்த மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. அந்த ஸ்னீஸ் பண்றது, மஞ்சரி வந்து பிளேட்டை தூக்கி போட்டு நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. தெரிச்சு ஓடுவாங்க வந்த கெஸ்ட் எல்லாம் அப்படின்னு சொன்னது. இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டானுங்க. என்ன சாண்ட்ரா இப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருக்கும். அட பாவிங்களா இப்படி பண்ணிட்டீங்களடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுல நம்ம பிரஜனோட விஷயம் தான் ரொம்ப உற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டு பேரும் ஜோடியா வந்தோம். ஆனா சாண்ட்ராக்கு வந்து இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கே. அவ வந்து கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்ல வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அது வந்து குறும்படமா வந்து ஆடியன்ஸ் கிட்ட அப்ரிசியேஷன், விஜய் சேதுபதி கிட்ட அப்ரிசியேஷன், வந்த எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து சாண்ட்ராவை புகழ்ந்து பேசுறாங்களே அப்படின்னு அவர் உண்மையிலே பெருமைப்படுவாரா தன்னுடைய மனைவிக்கு இப்படி ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கிறத? இல்ல உள்ளுக்குள்ள ஓரமா நம்மளை விட அவ பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாளே அப்படின்னு சொல்லி ஜலசியா ஃபீல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த சண்டே எபிசோட்ல இவ்வளவு சம்பவங்களும் நடந்திருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச சம்பவம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.